ஓம் ஜெய் ஸ்ரீ ரமணாய. பகவான் ஸ்ரீ ரமண மகரிஷி பக்தி ஞான இயக்கத்தின் ஆன்மீக அன்பர்கள் அனைவர்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த இனிய காலை வணக்கம். இன்று மார்ச் 5ஆம் நாள் புதன்கிழமை. நாம் தியானிக்க இருக்கும் தலைப்பு தெய்வீக வாழ்வு. வாழ்க்கை என்பது நம் மனப்பக்குவத்தை பொறுத்து அமைகிறது. உலகம் என்று தனியாக இருப்பதாகவும் அதிலே நாம் ஓர் ஊன் உடம்புக்குள்ளே இருப்பதாகவும் நினைப்பது தான் தவறு. உண்மை என்னவென்றால், உலகம்தான் நம்முள் உள்ளது. நம் கண் எப்படி உள்ளதோ அப்படிதான் காட்சியும் அமையும். அகத்தியர் ஞானம் இப்படி பேசுகிறது. மனமது செம்மையானால் மந்திரங்கள் ஜபிக்க வேண்டாம், மனமது செம்மையானால் வாயுவை உயர்த்த வேண்டாம், மனமது செம்மையானால் வாசியை நிறுத்த வேண்டாம், மனமது செம்மையானால் மந்திரம் செம்மையாமே. மனம் ஒருவருக்கு செம்மையாய் இருக்குமானால் வாயுவை உயர்த்த வேண்டாம், நிறுத்த வேண்டாம், மந்திர ஜபம் செம்மைப்படும் என்று உபதேசிக்கிறார் அகத்திய முனி. உலகு மெய் பொய்த் தோற்றம் உலகறிவாம் அன்றென்று உலக சுகம் அன்றென்று உரைத்தென் உலகுவிட்டு தன்னை ஓர்ந்து ஒன்றிரண்டு தானற்று நானற்ற அந்த நிலை எல்லார்க்கும் ஒப்பாமூனே துன்னும். உலகம் சத்தியமென்றும் இல்லை பொய் என்றும், உலகம் அறிவுமயமானது அல்ல சடமயமானது என்றும், உலகம் சுகமானது அல்ல துக்கமானது என்றும் பல்வேறு வகையாக வீணாக விவாதிப்பதால் என்ன பயன்? உலகத்தை ஆய்வதை விட்டுவிட்டு அந்த உலகத்தை பார்க்கும் தன் சொரூபத்தை ஆய்ந்து சீவனும் பரமனும் ஒன்றே என்ற அத்துவித பாவமும் இரண்டே என்ற துவித பாவமும் அற்று நான் எனும் ஜீவ பாவமும் அற்று விளங்கும் அந்த ஒருமை நிலையை அனைவரும் ஒப்புக்கொள்வர். அதுவே ஆத்ம நிலை, அதுவே கடவுள் நிலை. ஒருமை நிலை ஆத்ம நிலை. ஆத்மாவே கண்ணானால் அதற்கு அந்நியமாக பார்ப்பதற்கு எதுவும் இருக்காது. ஞானிக்கு எல்லாமே தன்மயம். தனக்கு அந்நியமாக அவர் எதையும் பார்ப்பதில்லை. நாம் வேறு, இந்த உலகம் வேறு என்று பார்த்தால் இன்ப துன்பங்கள் என்ற இரட்டைகள் அனுபவமாகும்.
ஒரு மலையில் ஞானி ஒருவர் சிறிய குடிசை போட்டுக்கொண்டு எளிமையாக தனிமையாக வாழ்ந்து வந்தார். இந்த காலத்து கார்ப்பரேட் ஆசிரமம் போல் நினைத்து கொண்டு திருடன் ஒருவரிடம் யாரோ அந்த ஞானியிடம் நிறைய பொன்னும் பொருளும் இருப்பதாக தவறாக சொல்லிவிட்டார்கள். ஒரு நாள் இரவு நேரம் ஞானி ஒரு விளக்கு ஒளியில் மெய்மறந்து பக்தி பாடல்களை படித்து கொண்டிருந்தார். திருடன் சப்தம் போடாமல் நைசாக குடிசைக்குள்ளே நுழைந்து இங்கும் அங்கும் துழாவினான். ஒன்றும் கிடைக்கவில்லை. ஏமாற்றத்துடன் திருடன் திரும்பி குடிசையின் வாயிலுக்கு வந்தபோது ஞானி அவனுக்கு முன்னால் வந்து நின்று வழிமறித்தார். ஏனப்பா, நீ எவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டு மலை ஏறி என் குடிசை தேடி வந்திருக்க. என்னிடம் கொடுப்பதற்கு பெருசாக ஒன்றுமில்லை, அதற்காக நான் வருத்தப்படுகிறேன். ஆனால் நீ வெறும் கையோடு போகக்கூடாது என்று சொல்லிக்கொண்டே சரசரவென்று அவர் போட்டிருந்த ஆடைகளை கழற்றி அவன் கையில் திணித்து, இந்தா, இதையாவது வைத்து பிழைத்து கொள்ளப்பா என்று சொல்லி திருடனை அன்போடு வழி அனுப்பி வைத்தார். திருடன் போன பிறகு பிறந்த மேனியோடு நின்ற ஞானி குடிசைக்கு வெளியில் வந்து வானில் தெரிந்த வட்ட நிலாவை பார்த்து, ஆஹா, எவ்வளவு அழகான நிலவு, இதையாவது பிடித்து அவனுக்கு கொடுத்து அனுப்பியிருக்கலாம் என்று தனக்குள் எண்ணிக்கொண்டார். ஞானிகள் தனக்கந்நியமாக எதையும் பார்ப்பதில்லை. வந்தவரை ஞானி திருடனாக பார்க்கவில்லை, விருந்தினனாக பாவித்து வெகுமதி அளித்து அனுப்பினார். இதுதான் தனக்கென்று எதையும் வைத்து கொள்ளாமல் எல்லா உயிர்களையும் தம் உயிராக எண்ணி வாழும் தெய்வீக வாழ்க்கை. ஓம் தத் சத். நாளை வேறொரு தலைப்பில் தியானிக்கலாம் அன்பர்களே. வணக்கம், நன்றி.